நீ நேசித்த உறவு உன்வசம் வருவதற்கான அறிகுறியை காண்பிப்பதற்காக இந்த தாய் வராகி வந்திருக்கும் போது தருவதை தட்டி கழித்து விடாதே. உன் மனதிற்குள் இருக்கின்ற ஆசையை வெற்றியின் சின்னமாக உருவாக்குவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். போராட்டம் மட்டும்தான் வாழ்க்கையாகி கொண்டு இருக்கின்றதே என்று நினைத்து கொண்டு இருக்காதே. அந்த போராட்டத்தையும் தாண்டி உன் வாழ்க்கையை வளமாக்க வந்திருக்கும் போது தருவதை வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உன் மனதில் இருக்கின்ற அழுகையை நான் புரிந்து கொண்டு விட்டேன். இனி அழுகையை நிரந்தரமாக்கி விடுவேனோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். என் தங்கமே, உனக்கு வெற்றியை தருவதற்கும் நீ நினைத்ததை நடத்தி தருவதற்கும் தான் இந்த தாய் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னை நேசித்தவர் அப்படியே விட்டு விட்டு சென்று விடுவாரோ என்றுதானே உன் மனதிற்குள் ஏக்கத்தை வளர்த்து கொண்டு இருந்தாய். யார் சொன்னது என் பிள்ளையை தவிக்க விட்டு விடுவேன் என்று? இதோ உனக்கு நல்லதை செய்வதற்கும் உனக்கு வேண்டியதை கொடுப்பதற்கும் இந்த தாய் வந்திருக்கும் போது உன் உறவானவர் தக்க சமயத்தில் உன்னை தேடி வரப்போகும் சூழ்நிலையை உருவாக்கத்தான் வந்திருக்கின்றேன். இதை இப்படி செய்தால்தான் வெற்றி கிடைக்கும் என்று நீ நினைத்தாய் அல்லவா? அதற்கு ஏற்ற சூழ்நிலையை உருவாக்குவதற்குத்தான் இந்த தாயானவள் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நடப்பதையெல்லாம் பார்த்து நீ பயமோ பதற்றமோ அடைய வேண்டாம். உன்னை எந்த நிலையில் இருந்தாலும் அந்த கடினமான பாதையை கடந்து வந்து விட்டு உனக்கான வெற்றியின் தருணத்தை நான் தந்து நீ நினைத்த காரியத்தை தருவதற்காக இந்த அம்மையானவள் வந்து கொண்டு இருக்கும்போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. என் தங்கமே, ஒவ்வொரு சூழ்நிலையை கடந்து வரும்போதெல்லாம் என்ன செய்வது என்று உன் மனம் இங்கு திக் திக்கென்று சொல்லிக் கொண்டே இருக்கின்றது. இனி உன் அத்துணை விஷயத்திலும் உனக்கு வெற்றி வாகை சூடும் தருணத்தையும் உன் தடைகள் அத்துணையும் அகற்றிவிட்டு உன் மனதில் உள்ளதை பலிக்கச் செய்வதற்கும் தான் இந்த தாயானவள் வந்து கொண்டு இருக்கின்றேன். நடப்பதையெல்லாம் பார்த்து இனி பயம் அச்சம் வேண்டாம். கடந்து போனவர்களின் நன்றி மறந்தவர்களை நினைத்தும் உன் மனம் பதற்றமடைய வேண்டாம். யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொள்வதற்கும் அறிந்து கொள்வதற்கும் இந்த தாயே வந்து கொண்டு இருக்கும்போது நான் உனக்கு தருவதை வேண் மட்டும் வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் இந்த தாயானவள் துணை கொண்டுதானே இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக தங்கமே நீ சற்றும் யோசிக்கின்றாய்? எந்த நிலையில் இருந்தாலும் சரி, என் பிள்ளைகளுக்கு வேண்டியதை கொடுப்பதற்கும் என் பிள்ளைகளுக்கு வேண்டியதை தருவதற்கும் இந்த அம்மையானவள் வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதை பார்த்து எல்லாம் பயமோ அச்சமோ கொள்ள வேண்டாம். யாராவது ஒருவர் உனக்கு எதிராக செயல்பட்டு கொண்டு உன் உறவை பிரித்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று நினைத்து கொண்டு இருந்தால் அந்த உறவுகளையெல்லாம் நீ விட்டொழித்து விட்டு உனக்கான உறவை இந்த தாய் எப்படியும் கண்ணில் காண்பிப்பாள் என்ற நம்பிக்கையோடு இங்கு நகர்த்தி கொண்டே இரு. நீ நினைப்பதை நான் நடத்தி தருகிறேன். அதன் பிறகும் சற்றும் மனம் தளர வேண்டாம். உன் வாழ்க்கை மிக பெரும் மாற்றத்தை நோக்கி செல்கிறது. உனக்கானவர் உன்னை வந்து சேரத்தான் போகிறார். நீ நினைத்ததை நான் அல்லவா பலிக்கச் செய்ய போகிறேன். இனி வருகின்ற காலங்கள் உன் பெருமகிழ்ச்சிக்கான காலமாகத்தான் நான் உன்னை உருவெடுக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் மனதில் நீ எந்த தருணத்தை நினைத்து கலங்கிக் கொண்டிருந்தாயோ, எந்த தருணம் நீ வாழ்க்கையில் வரவே கூடாது என்று நினைத்தாயோ, அந்த தருணம்தான் இப்பொழுது வந்து விட்டதே. நான் இதை எப்படி சமாளிக்கப் போகிறேன், இதிலிருந்து நான் எப்படி வரப்போகிறேன் என்று தானே கேட்டாய். இதோ உன் வாழ்க்கையை சரி செய்வதற்குத்தானே இந்த வராகி வராகி ரூபம் எடுத்து வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்குமே மனம் கலங்க வேண்டாம். இந்த வராக ரூபத்தில் உனக்கான வேள்விகளை கேள்விகளையும் நான் எடுத்துரைத்து உன்னை வெற்றியின் பக்கமே நான் அழைத்து செல்வதற்கு வந்துவிட்டேன். நன்றி மறந்தவர்கள் நினைத்து நீ கலங்காதே. யார் யாரோ எதை எதையோ செய்து கொண்டும் சொல்லிக் கொண்டும் இருக்கின்றார்களே, நான் என்ன செய்வது ஏது செய்வது, அது எனக்கானதா இல்லையா என்றெல்லாம் நீ நினைத்து கொள்ளவே வேண்டாம். என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற வலிகளையும் கண்ணீரையும் துடைப்பதற்குத்தான் இந்த வராகி என்னை நான் இருக்கும் பொழுது நீ பட்ட காயங்களுக்கு மாமருந்தாக நானே வந்து நேரடியாக உன்னை களத்தில் சந்தித்து உன் போராட்டங்களுக்கு இறுதி முடிவை தந்து நீ எதற்காக காத்திருந்தாயோ அந்த நிலையை இப்பொழுது உருவாக்கத்தான் போகிறேன். நினைத்து பார்த்திடாத அளவுக்கு உன் வாழ்க்கையின் பெருமகிழ்ச்சி காலங்கள் வரத்தான் போகிறது. வெற்றியின் பக்கத்தில் அமர்ந்திருக்கும் போது நமக்கானது கிடைக்குமா கிடைக்காதா என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். எது கிடைத்தால் நீ சந்தோஷப்படுவாயோ அதை கிடைக்கச் செய்வதற்குத்தானே உன் தாய் நான் வந்து இருக்கின்றேன். மனதில் நினைத்ததை நினைத்தபடி தருவதற்கு இந்த தாய் நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவுமே அங்கு மனம் கலங்கவே வேண்டாம். நடப்பதை பார் என் பிள்ளையே. வருகின்ற காலங்கள் உனக்கான வசந்த காலமாகத்தான் அங்கு மாறப்போகிறது. நடப்பதை பார்த்தும் அங்கு பயந்து கொள்ளவும் பதற்றப்படவும் வேண்டாம். இனி எல்லா தருணத்திலும் உனக்கு யார் இருக்கிறார்கள் யார் இருக்கிறார்கள் என்ற கேள்விகளை மட்டும்தானே நீ முன்னெடுத்து கொண்டிருந்தாய். அந்த நிலையை மாற்றி உனக்காக அவர் காத்திருந்து உன் உதவிகளை பெறும் வாய்ப்பைத்தான் அவர்களுக்கு நான் வைக்கப் போகிறேன். என் பிள்ளைகளை பற்றி அங்கு எளிதாக எடை போட்டு விட்டார்கள், நீ எதுக்குமே உதவாதவர் என்று.
ஆனால் அவர்களுக்கு தெரியவில்லை இந்த வாராகியின் செல்ல பிள்ளை என்று. என் தங்கமே, உன் மனதில் எப்படிப்பட்ட விஷயத்தை நான் மிக உறுதியாக சொல்லப் போகிறேன் என்பதை மட்டும் நீ பொறுத்திருந்து பார். மனதில் இருக்கின்ற வலிமையை, அந்த வலிமையோடு சேர்ந்த மன கஷ்டத்தை துடைத்தெறிந்து விட்டு உன் மன தைரியத்தை உனக்காக பரிசாக தந்து நீ கேட்ட வெகுமதியோடு தான் உன்னை சந்திக்கப் போகிறேன். நடப்பதை பொறுத்திருந்து பார். இனி எல்லாம் உனக்கு சாதகமாகத்தான் அங்கு நடக்கப் போகிறது. வேள்விகள் என்பது உனக்கான விஷயத்தை அங்கு செய்வதற்கான எல்லா தருணத்தையும் நான் உனக்கு அமைத்து கொடுப்பதாகத்தான் இருக்கும். நல்ல மனிதர்களின் சில விஷயங்களில் அங்கே விவாதத்தில் ஈடுபடுவதில்லை. அதுபோல் உனக்கு பிடிக்காத ஒரு கட்டம் வரும்போது அதிலிருந்து நீ நகர்ந்து கொண்டே இரு என்றுதான் நான் சொல்கிறேன். வெற்றி வெற்றி என்று சொல்கின்ற அளவுக்குத்தான் என் பிள்ளைகளின் வாழ்க்கை தருணமும் மாறப்போகிறது. நடப்பதை பார் என் தங்கமே. உன் மனதில் இருக்கின்ற ஆசைகளை நான் நிறைவேற்றுவதற்கு வந்து விட்டேன். இனி உனக்கு துணையாக இருப்பவர் இந்த வராகி என்பதை நீ புரிந்து கொள்ளப் போகிறார். உன் சோதனையிடம் நீ சொல்லிக்கொள், உன் வேதனையிடம் சொல்லிக்கொள். எனக்கு யாருமே இல்லை என்ற தைரியத்தில் தானே நீ என்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றாய். இதோ அதை அடித்து தூள் தூளாக நொறுக்கிவிட்டு என் தாய் என்னை காப்பாற்ற வந்து விட்டாள் என்பதை மட்டும் சொல்லிவிடு. நிச்சயம் உன் அச்சமும் பயமும் அந்த இடத்திலே முடிவடைவதை நீ உணரத்தான் போகிறாய். அங்கு கரையில் வந்த மீன்கள் மட்டும் பிழைக்க முடியாது அல்லவா? அப்படி போல் உன்னுடைய விமர்சனங்களும் இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த விமர்சனங்களை தாண்டி நீ உழைப்பதற்கும் முயற்சிகளை எடுப்பதற்கும் அங்கு தயாராக இருந்து விட்டாலே போதும், வெற்றி உன்வசமாகும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எதை பற்றி அதிகமாக சிந்திக்க நீ வேண்டிக் கொண்டே இருக்கின்றாயோ அந்த விஷயமானது நீ சிகரம் தொடுவதற்கான எல்லா வாய்ப்பையும் சூழ்நிலையும் இந்த வராகி அன்னை நான் உனக்கு உருவாக்கத்தான் போகிறேன். அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா என் பிள்ளையே, நிதானமாகவும் பொறுமையோடும் உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. உன் வெற்றிக்கான இந்த தருணமானது உன்னை வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னேற்ற பாதைக்குத்தான் அழைத்து செல்லப் போகிறது. உன்னை நான் எப்படி உயர்த்தப் போகிறேன் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். சில சமயத்தில் எத்தனையோ இன்னல்கள் உன்னை சுற்றி வந்த போதிலும் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்கள் வந்து சேரவில்லையே என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். நிச்சயம் உன் வாழ்வின் வழிகளை நான் அறிந்து விட்டேன். அந்த வழிகளையெல்லாம் உனக்கு சிறந்த பயணமாக மாற்றுவதற்கு, சிறந்த வழிகளாக மாற்றுவதற்கு நான் ஒரு புதிய வழித்தடத்தை உருவாக்கிவிட்டேன். அதன் பின்பும் மனம் தளர்ந்து கொண்டு இருக்காதே, நீ கலங்கி கொண்டு இருக்காதே. பறவைகள் சிறகை விரித்து அங்கு பறந்தால்தான் அவர்களுக்கான வழியை மட்டுமல்ல அவர்களுக்கான உணவையும் தேட முடியும் அல்லவா? அதுபோலத்தான் உன் உழைப்பையும் முயற்சியும் முன்னெடுத்து சென்றால் மட்டும்தான் உன் வெற்றியை நீ பெற முடியும். வெற்றி பொக்கிஷத்தை வாங்கிவிட்டு போ. நீ எதிர்பார்த்த தருணம் உன்னில் வந்து சேரும்போது எதற்காக தங்கமே மனதில் உள்ளதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? நல்லதை சொல்வதற்கும் நல்லதை செய்வதற்கும் யாருமில்லை என்று நீ கலங்கி கொண்டிருப்பதை விட உனக்காக இந்த தாய் இருக்கின்றேன் என்பதை மட்டும் நினைவில் கொள். இதோ நீ நேசித்தவரும் உன்னை வந்துதான் இங்கு சேரப்போகிறார். நீ நினைத்ததை நான் பலிக்கச் செய்வேன். உன் வெற்றி வாகை சூடும் தருணத்தை நெருங்கிவிட்டாய். ஓம் வராகி தாயே போற்றி.